அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமை ஆகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு மணவை முஸ்தபா அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வை இன்றைக்கு நாம் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடுவதற்கு காரணமாக இருக்கின்ற மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கும், அந்த துறையை செம்மையாக இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் சாமிநாதன் அவர்களே, இங்கே அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற துறையினுடைய இயக்குனர் உயர்திரு ஔவை அருள் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரசு செயலாளர் உயர்திரு ராஜாராமன் IAS அவர்களே, வாழ்த்துரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் உயர்திரு பிரதீப்குமார் IAS அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அன்பு சகோதரி jothimani அவர்களே, மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் நான் அப்துல் சமத் அவர்களே, கருத்தரங்கத்திலே உரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற மருத்துவர்கள் நரேந்திரன் அவர்களே, மதியழகன் அவர்களே, குமரவேல் அவர்களே, செம்மல் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற குமரவேல் உள்ளிட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக இங்கே இருக்கின்ற புத்தக கண்காட்சியை திறந்துவிட்டு விடைபெற்று சென்றிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர், நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய அமைச்சர் அவர்களும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்கள், குறிப்பாக ஐயா மணவை முஸ்தபா அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இங்கே அனைவரும் பேசியது போலதான் அறிவியல் தமிழ் தந்தை என்று பாராட்ட பெற்றிருக்கின்ற ஐயாவுடைய பிறந்த நாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மணப்பாறை என்பது ஏதோ முறுக்குக்கு மட்டும்தான் பெயர் போனது அல்ல, அறிவு செருக்குக்கும் பெயர் போனது என்பதை நிரூபிக்கின்ற ஒரு நிகழ்வாக ஐயா அவர்களுடைய புகழை போற்றுகின்ற வண்ணம் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மணப்பாறையை சார்ந்திருக்கின்றவர்கள் என்று சொல்லும் பொழுது நம்முடைய Trichy மாவட்டத்திற்கே ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நபருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம் என்பது அவருக்கு பெருமை சேர்ப்பதை காட்டும் நாம் நமக்கே பெருமை சேர்த்துக் கொள்ளுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு நடைபெற்றது. ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு தொடர்ந்து tamilnadu முழுவதும் இருக்கின்ற இது போன்ற ஆளுமைகளை கண்டறிய வேண்டும்.
அவருடைய புகழை நாம் முழுமையாக அந்த பகுதி மக்களுக்கு தெரியப்படுத்திட வேண்டும், அவர்கள் சார்ந்த ஒரு நினைவு சின்னம் அமைத்திட வேண்டும், மணிமண்டபம் அமைத்திட வேண்டும் என்று தொடர்ந்து சுற்றி சூழ்ந்து பணியாற்றி கொண்டிருப்பவர் தான் வருகை தந்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சுவாமிநாதன் அவர்கள். ஆக அந்த விதத்தில் நம்முடைய Trichy மாவட்டத்திற்கு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அவரை நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சியும் நான் பெருமையும் அடைகிறேன். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், இந்த நிகழ்வு வந்து எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு என்பதை நீங்கள் உள்ளார நீங்கள் அதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் உங்களையும் அழைத்து இது போன்ற நிகழ்வு. குறிப்பாக இந்த என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா என்று சொல்லக்கூடிய 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புத்தகம். அதில் இருக்கின்ற தகவல் எல்லாம் பெரிதும் ஆங்கிலத்தில் இருக்கும்போது அதை தமிழில் அதை மாற்ற வேண்டும் என்று ஒரு குழு அமைக்கும் பொழுது அந்த குழுக்கு தலைமை தாங்கியவர் யார் என்று சொன்னால் மணவை முஸ்தபா என்கின்ற அந்த பெருமை நம் அனைவருக்குமே உண்டு. ஆக அவர்தான் அறிவியல் தமிழ் அறக்கட்டளை என்கின்ற அறக்கட்டளையை ஆரம்பித்து அதன் மூலமாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்ன உலக அளவில் இருக்கின்ற அறிவியல் சார்ந்த சொற்களை எல்லாம் தமிழில் நாம் மொழிபெயர்க்க வேண்டும் என்று நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்டர்நேஷனல் புக் ஃபேர்ல கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய tamilnadu முதலமைச்சர் அவருடைய மிகப்பெரிய ஒரு முயற்சியாக மருத்துவ படிப்பை நாம் தமிழில் நாம் மொழிபெயர்க்க வேண்டும் என்று நாம் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இதை மற்ற மொழியை ஏன் இந்தி மொழியை சார்ந்தவர்கள் மொழிபெயர்த்தாங்க. எப்படி மொழிபெயர்த்தார்கள் என்று சொன்னால், அனாட்டமி என்று வந்தால் அதை இந்தியில் அனாட்டமி என்று அவர்கள் மொழிபெயர்த்தார்கள். ஆனால் தமிழ் மட்டும்தான் அனாட்டமி என்று வரும்போது முழுமையாக உடற்கூறுகள் என்று அந்த சரியான தமிழில் நாம் செய்தோம் என்று சொல்லும்போது அதுக்கெல்லாம் எங்களுக்கான ஒரு வழிகாட்டியாக இருந்தவர் ஐயா மணவை முஸ்தபா என்கிற அந்த பெருமை நம் அனைவருக்குமே உண்டு. அதை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர்களாக இங்கே பேசியது போன முத்தமிழ் கலைஞருக்கு எந்த அளவுக்கு நெருக்கமானவர். ஏன் அவர் எழுதுகின்ற புத்தகங்களுக்கு தான் முத்தமிழ் கலைஞர்களாக இருந்தாலும் இனமான பேராசிரியர்களாக இருந்தாலும் அணிந்துரை எழுதுகின்ற அளவிற்கு இங்கே பேசும்போது கூட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சமுதன் சொன்ன எந்த அளவுக்கு அவர்கள் நட்போடு இருந்தார்கள், எந்த அளவுக்கு தமிழ் மீது பற்றாளராக இருந்தார்கள் என்று சொல்லும்போது அதை எடுத்து என்னுடன் எடுத்து சொல்லிட்டு இருந்தார். இங்கே அவை அருள்கள் சொன்ன போல ஏன் நம்முடைய முத்தமிழ் கலைஞர் முரசொலி அறக்கட்டளை மூலமாக கலைஞர் விருது என்கிற விருதையே நம்முடைய மணவை முஸ்தபா அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு அவர்கள் மீது அந்த நட்பு கொண்டுதான் அவருடைய தமிழ் மீது, அறிவியல் தமிழ் மீது எந்த அளவுக்கு முத்தமிழ் கலைஞர் அந்த நட்பையும் அந்த பெருமையும் கொண்டிருக்கிறார் என்பதை நம்மால் உணர முடிகின்றது. ஏன்னா அதெல்லாம் தாண்டி நான் அவருடைய மகன் இங்கே கூட வந்திருக்கிறார், மருத்துவர் செம்மல் அவர்கள். ஒரு இடத்துல அவர் சொன்னதை நான் இன்னைக்கு நினைவு கூற விரும்புகிறேன். பிரான்ஸ் நாட்டிற்கு அங்கே இருக்கின்ற ஒரு தமிழ் விழாவிற்காக சென்றவர் மணவை முஸ்தபா அவர்கள். திடீர்னு உடல்நல கோளாறு மூலமாக அவருக்கான வாத நோய் ஏற்பட்டது மூலமாக அவரால் பேச முடியல. அவர் நம்முடைய நாட்டுக்கு வந்த பிறகு அவருக்கான பேசுகின்றதற்கான ஒரு பயிற்சி வழங்கப்படுகின்றது. அந்த பேசுகின்ற பயிற்சியை வழங்கப்படும் மூலமாக அது திடீர்னு ஒரு நாள் வீட்டுல குடும்பத்தாட்ட சொல்லி இனிமேல் அந்த பயிற்சிக்கு நான் போக மாட்டேன் என்று அவர் சொல்லுகிறார்.
அப்ப ஏன் நீங்கள் அந்த பயிற்சிக்கு போக மாட்டீங்க, அது போனாதானே ஒரு மாற்றம் ஏற்படும், உங்களால் பேச முடியும் என்று சொல்லும் பொழுது, இல்லை அந்த பேச்சு பயிற்சி என்று வரும்பொழுது என்னால் தமிழுக்கான அந்த பெருமையாக இருந்த ழ லாவை என்னால் சரியாக உச்சரிக்க முடியவில்லை. அப்படி உச்சரிக்க முடியாதது மிகப்பெரிய ஒரு கேடை நான் தமிழ் மொழிக்கு செய்வதற்கு சமமாக இனி நான் பேச போவதில்லை, அந்த பேச்சு பயிற்சிக்கு செல்ல போவதில்லை என்று சொன்னவர் மணவை முஸ்தபா அவர்கள். ஆக எந்த அளவுக்கு அந்த மொழி உணர்வோடு இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அவருக்கான நாளாக இதை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது இந்த நாளில் தமிழ் உணர்வை குறிப்பாக அறிவியல் சார்ந்த அந்த சொற்களை எப்படி நாம் பயன்படுத்திட வேண்டும், மொழி சார்ந்த நம்முடைய உச்சரிப்பை நாம் எப்படி உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்கு உறுதியேற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திட வேண்டும். ஆக அந்த விதத்தில் நமக்கான ஒட்டுமொத்த இந்த தமிழுக்காக அறிவியல் சொற்களை நமக்கு வழங்கக்கூடிய அவரை தந்த இந்த மண்ணுக்கு நாம் மரியாதை செலுத்துவோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பண்பாளரை, அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு பண்பாளரை நமக்கு தந்த அந்த குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற அவருடைய துணைவியாராக இருந்தாலும் அவருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வச்சிருக்கின்ற பெயரை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார். பெயரை எப்படி தெரியுமா அங்க வச்சிருக்காரு? அண்ணல் செம்மல் செம்மொழி என்கின்ற தேன்மொழி என்கின்ற அளவிற்கு அந்த பெயரையெல்லாம் வைத்திருக்கார் என்பது தமிழ் மொழி மீது எந்த அளவுக்கு அவர் பற்று கொண்டிருக்கிறார் என்பதற்கு அவருடைய குடும்பமே ஒரு சான்றாக விளங்குகிறது. ஆக நாம் அனைவரும் சேர்ந்து ஐயாவுடைய புகழை போற்றுகின்ற வண்ணம் தொடர்ந்து இந்த பணியை நம்முடைய தமிழ் வளர்ச்சி கழகம் செய்கின்ற ஒவ்வொரு பணியிலும் நாங்களும் உறுதுணையாக இருப்போம். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் கூட ஒரு சில கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காரு. கண்டிப்பாக அண்ணன் அவர்களோடு சென்று நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சரோடு சந்தித்து இந்த கோரிக்கைகள்லாம் வைத்து அதை எப்படியெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ நிறைவேற்றுவதற்கு நானும் அவருக்கு உறுதுணையாக இருப்பேன் என்கிற அந்த கோரிக்கையோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.